நண்பர்களுக்கு வணக்கம். Thugil video சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் கைத்தறியில் நெசவு நாடா மற்றும் டிராபாக்ஸ் நாடா குச்சு கயிறு எவ்வாறு கட்டுவதென காணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டன் அழுத்திக்கங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களுக்கு வணக்கம். கைத்தறியில் குச்சு கயிறு கட்டுறதுக்கு முன்னாடி தறியோட மேல் பகுதியில் இந்த மாதிரி வளர்த்தியான நட்டு போட்டு ரெண்டு பக்கம் டைட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதிலிருந்து இந்த ஆணிலிருந்து இந்த இடம் வரைக்கும், அதாவது அந்த ஆணிலிருந்து இது வரைக்கும் 16 இன்ச்சு அளவு வச்சு ஒரு நாட் போட்டுக்கணும். அடுத்து இதே கயிறு அப்படியே ரிட்டன் வந்து இந்த இடத்துல மகிச்சு இந்த இடத்துல வந்து ஒரு நாட் போட்டுக்கணும். இந்த நாட் வந்து மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி போட்டுக்கங்க. அடுத்து இதிலிருந்து இழுக்கிற கயிறு அந்த குழச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு இருக்கணும். அந்த கயிறு அப்படியே ரிட்டன் வந்து இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்குங்க. இந்த நாட்டு வந்து மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த மேலே இருக்கிற நாட்டிலிருந்து இந்த கயிறு வருது பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல ஒரு குலைச்சாட்டை போட்டு இதை ரிட்டன் வந்து இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்குங்க. இந்த நாட் மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் உள்ள நீளம் வந்து 7 இன்ச்சு. அடுத்து இந்த கயிறு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ரெண்டு கயிறாக போட்டுக்குங்க. ரெண்டாக பிரித்து ஒரு கயிறு தறிக்கு முன்னாடியும் பின்னாடியும் போகிற மாதிரி போட்டுங்க. அதாவது இந்த மாதிரி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கயிறு தறியோட முன்பக்கம் வருது. அதே மாதிரி இன்னொரு கயிறு தறியோட பின்பக்கம் போய் அந்த பக்கத்தை ஜாயிண்ட் ஆகும். அந்த மாதிரி போட்டுக்குங்க. இந்த கயிறோட நீளம் கட்டையிலிருந்து இந்த நாட்டு வரைக்கும் 24 இன்ச்சு வேணும். அந்த அளவு வச்சுக்கோங்க. ஆக இந்த கட்டையிலிருந்து இந்த மேல் நாட்டு வரைக்கும் 31 இன்ச்சு இருக்கணும். இதுதான் இந்த கட்டையோட அளவு. இது நெசவு நாடாக்கு உண்டானது. அடுத்து இருக்கிற கைக்குண்டு, இது பார்த்திங்கன்னா இந்த நாட்டிலிருந்து இது வரைக்கும் ஒரு ஜான் நம்ம கை வச்சோம்னா ஒரு ஜான் வரணும். பார்த்திங்கன்னா ஒரு ஜான் வரும். கொஞ்சம் இருட்டாக இருக்கும், தெளிவாக வர மாட்டேங்குது. ஒரு ஜான் வச்சுக்கோங்க. ஒரு ஜானுங்கிறது எங்கள் கையில் 8 இன்ச்சு வருது. இந்த அளவு வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கம் கட்டிக்குங்க, வலது பக்கம் இடது பக்கம் கட்டிட்டு அடுத்து ட்ராபாக்ஸ் நாளைக்கு போகலாம். ட்ராபாக்ஸோட கயிறு பார்த்திங்கன்னா இது நெசவு நடா. இதுக்கு பின்பக்கமாக ட்ராபாக்ஸ் நாடாவோட கயிறு வரணும். பார்த்தா உங்களுக்கு தெரியும், தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி போட்டுங்க. அந்த ஆணியிலிருந்து இந்த நாட்டு வரைக்கும், அதாவது தறியோட வெளிப்பக்கம் வரைக்கும் 16 இன்ச்சு இருக்கணும். அதே கயிறு அப்படியே ரிட்டன் வந்து இந்த இடத்துல குழச்சியாட்டை போட்டு இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுங்க. இது மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி போட்டுங்க. அடுத்து இதுலேருந்து ஒரு கயிறு எடுத்து இது வந்து ட்ராபாக்ஸ் கட்டையோட ஜாயின் பண்ணுற மாதிரி போட்டுக்குங்க. இந்த மாதிரி தெரியுதுங்களா? இந்த மாதிரி போட்டுக்குங்க. ஆக இதிலிருந்து இந்த நாட்டு வரைக்கும் உள்ள நீளம் 31 இன்ச்சு. அடுத்து இந்த நாட்டிலிருந்து இந்த இழுக்கிற கயிறு வருது பார்த்தீங்களா, இது வரைக்கும் குலைச்சி கொண்டான நீளம் வந்து 10 இன்ச்சு. அதே கயிறு அப்படியே ரிட்டன் வந்து இந்த இடத்துல ஒரு குலைச்சாட்டை போட்டு மறுபடியும் நாட் போட்டுங்க. இந்த கயிறு மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இதோட நீளம் மொத்தம் பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து இந்த கயிறோட நீளம், அதாவது ட்ராபாக்ஸ் கயிறோட இழுக்கிற கயிறோட நீளம் ஒரு 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. அதாவது இந்த இடத்துலேருந்து இந்த கை குண்டு வரைக்கும் உண்டான நீளம் 6 இன்ச்சு. அது கீழே கை குண்டு போட்டுங்க. அப்போ தான் பிடிச்ச நேருக்கு இருக்கும். இந்த கயிற்றுக்கும் இந்த கயிற்றுக்கும் வித்தியாசம் தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த கயிற்றுக்கு எச் கம்மி தெரியுது பார்த்தீங்களா, மேலே கீழேயும் இந்த மாதிரி தெரியும். அந்த அளவு வச்சுக்கோங்க. இப்போ பெட்டி போல நாடா போட்டோம்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி கேப் கிடைச்சாதான் நம்ம இழுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்து இந்த ட்ரா பாக்ஸோட கயிறும், அதாவது இது நெசவு நாடா கயிறு, இது ட்ரா பாக்ஸ் கயிறு. இந்த கயிறு எப்படி வரணும்னா நெசவு நாடா கயிற்றுக்கு உள்ளே வர மாதிரி போட்டுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி உள் பக்கம் போட்டுங்க, தெரியுதுங்களா? இந்த நாடாவுக்கும் இந்த கயிற்றுக்கு உள் பக்கம் வரும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு இழுக்கும் போது நாளி நெசவு நாளி வெளியே வராது, நெய் ட்ராபாக்ஸ்னால் கரெக்டாக போகும். அந்த மாதிரி போட்டுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சா? யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே thugil videos channel subscribe பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.